Sheela வளகாப்புக்கு போகாத தப்பு தான். அம்மா போகல, அம்மா போகாதுக்கு நான் உங்ககிட்ட நான் கையெடுத்து நான் கும்பிடுறேன். யாரும் திட்டாதீங்க. நான் நொந்து நொந்து நோகடிச்சிட்டு உட்காந்துட்டேன். நீ வந்து எல்லாரும் ஒதுக்கி வெறுத்துட்டாங்க, நீங்களும் நான் ஒதுக்காதீங்க. உனக்கு தான் இந்த சாப்பாடு செய்கிறேன், வா, அடுத்த வருஷம் இருக்குன்னு என்னமோ தெரியும். நீ வந்து ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போ. வணக்கம் செல்ல குட்டிகளா, நான் மேரிமா பேசுகிறேன். இன்னைக்கு கிறிஸ்துமஸ் ஷீலாவுடைய வளகாப்புக்கு வரலான்னு சொல்லி ஷீலா ரொம்ப கோவமா இருக்கு. அண்ணன் வர இன்ன வர என்ன திட்டிட்டு தான் இருக்குது. நீங்களும் திட்டுனீங்களாம்மா? கிறிஸ்துமஸ்க்கு வீட்டுக்கு வான்னு சொல்லியிருந்தேன், வரமாட்டேன், பிரியாணி வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், பிரியாணி தூக்கி ரெண்டு வீட்டுக்கு வரதான்ட்டுச்சு. அவன் ஒரு மாசத்துலேருந்து ஏழு மாதம் வர நான் ஷீலாவுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு தான் வர. உடம்பு சரியாட்டி மட்டும் பண்ணி கொடுக்குறேன். நீங்களே பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. ஆனால் எனக்குன்னு சொல்லி யாரும் இல்லை அந்த நேரத்தில். ஆனால் ஷீலாவை என்னை தூக்கி வீசிருச்சு. நீங்களும் திட்டுறீங்க, தயவு செஞ்சு என்னை திட்டாதீங்க. எனக்கு ரொம்ப பேர் நீ திட்டுறாங்க, நான் நொந்து போயிட்டேன். இப்போ வேணுமா கூட ஷீலாவுக்கு என்னென்ன தேவையோ நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். தயவு செஞ்சு இனிமேல் என்னையும் திட்டாதீங்க. ஷீலா கிட்டே சொல்லுங்க, என்னை திட்ட வேண்டாம். சின்ன குழந்தைங்க மூணு குழந்தைங்க தான் விட்டுட்டு போவேனா, பூட்டிட்டு போவேனா? அது குட்டி சின்ன சின்ன குட்டிங்க, மாசமா வேற ஆடுங்க இருக்குது. அதை விட்டு நான் எப்படி போக முடியும்? அக்கம் பக்கம் வர்றாங்க, பிடிச்சிட்டு போயிடுறாங்க. நான் யாருக்குன்னு கேட்கறது? அம்மா போகல, அம்மா போகாதுக்கு நான் உங்ககிட்ட நான் கையெடுத்து நான் கும்பிடுறேன். தயவு செஞ்சு நீங்களும் என்னை திட்டி என்னை நோக அடிக்காதீங்க. எனக்கு வந்து இப்போ வந்து ஆடு ஷீலா பார்க்கறதுக்கு அத்தனை பேர் இருக்கிறாங்க வளகாப்புல. ஆனால் இந்த ஆடுகளை பார்க்கறதுக்கு யாரும் கிடையாது. பாருங்க, இப்போ சர்ச்சுக்கு போயிட்டு வந்து ஒரு தம்பிக்கிட்ட விட்டு போட்டு வந்து நான் இப்போ வந்து சாப்பாடு செய்யலான்ட்டு எனக்குன்னு சொல்லி ஒருத்தருமில்ல, கடவுளை தவிர்த்து எனக்கு இல்லை. நான் வந்து ரொம்ப வேதனையில் இருக்கிறேன். தயவு செஞ்சு என்னை நீங்கள் திட்டாதீங்க. சரி, பெத்த பிள்ளை வளகாப்புக்கு போகாமல் இருக்கலான்ட்டு எனக்கு வேதனையாக தான் இருக்குது. ஷீலா வளகாப்பு நிறைய பேர் ஷீலாவுக்கு பலகாரங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கிறீங்க, எனக்கு ரொம்ப நன்றி. ஆனால் பேர சுபிதாவுக்கு நான் நன்றி செலுத்திக்கிறேன். ஆனால் நான் செய்ய வேண்டியதெல்லாம் அந்த பெண்ணு செஞ்சுருக்குது. இந்த அளவுக்கு அந்த பிள்ளையை நான் மறக்கவே மாட்டேன். அம்மா கையில் இருந்தால் இல்லாட்டி நான் செய் எப்படியோ கடனாக உடனே ஆடு விற்று கூட பண்ணலான் தான் இருந்தேன். திடீர்னு அந்த பிள்ளை வச்சிருச்சு, என்னால் போக முடியல. இந்த அளவுங்கன்னா பேரே சுபிதா பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த ஆள் என்னை வந்து எல்லாரும் தான் வெறி ஒதுக்கி வெறுத்துட்டாங்க. நீங்களும் என்ன ஒதுக்காதீங்க. ஆனால் இந்த இந்த வருஷம் இருக்கிறோன்னா அடுத்த வருஷம் இருக்கிறோன்னா நான் சொல்ல முடியாது. ஆனால் என்னோட உடம்பு கண்டிஷன் அந்த மாதிரி இருக்குது. பதினஞ்சு பேர்த்துக்கு நான் வருஷம் வருஷம் சாப்பாடு கொடுப்பேன். ஆ போன வருஷமும் செஞ்சு இந்த வருஷமும் கொடுக்குறேன். ஆனால் எப்படியும் அந்த வீடியோ பார்ப்பேன், பார்த்துட்டு வந்து ஒரு வாயாச்சும் சாப்பிட்டு போ. நான் வருஷம் வருஷம் எல்லாம் கொடுத்துட்டு தாங்க இருக்கிறேன், கொடுக்காம இல்லை. கடவுளை நீ குறைய வைக்கல. அம்மா கூட வந்து எள்ளு போகணும் வந்து நல்லா இருக்கணும்னு தான் நான் பதினஞ்சு பேர்த்துக்கு சாப்பாடு போடுறேன். நீ வந்து ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போ, சரியா? எங்கே இருந்தாலும் என்ன எவ்வளோ நாளைக்கு என்ன திட்டு போகிறேன்? இந்த வருஷம் திட்டுவியோ அடுத்த வருஷம் இருக்கிறேன்னா நம்ம வாழ்நாள் பூரா எனக்கு ஒரு பாரமாக செத்தானா கூட எனக்கு ஒரு பாரமாகவே இருக்கும். நீ வந்து சீக்கிரமாக வந்து ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போ. சரி, தயவு செஞ்சு சொல்கிற செல்லக்குட்டிகளா, நீ யாரும் திட்டாதீங்க. நான் நொந்து நொந்து நோகடிச்சிட்டு உட்காந்துட்டேன். சீலா வளகாப்புக்கு போகாத தப்பு தான். நான் பார்த்துக்க சொல்லி சொன்னேன். அவன் வந்து வேற ஊருக்கு போயிட்டான் கல்யாணம்ன்ட்டு. அதனால நான் அவனால் பார்க்க முடியல. அவன் பார்த்தாலும் கூட கட்டவும் முடியாதுன்ட்டான். அதனால தான் இந்த மாதிரி ஆகி போச்சு. இனிமேல் நான் வந்து என்னை நீ திட்டாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். என்னை திட்டி ரொம்ப நீ வேதனைப்படுத்தாதீங்க, சரியா? சில பேர் சொல்கிறாங்க, அம்மா உங்களுக்கு ஆடை பாருங்கம்மா, உங்களுக்கு இதுதான் உங்களுக்கு சோறு போடுவேன். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் ஆடு திருடி போச்சு, நான் வீடியோ போட்டேன். மறுபடியும் எங்கள் ஆடையும் தூக்கி கொடுக்க சொல்கிறீங்களே என்ன? ஒரு புள்ள ஆடு திருடிட்டு கிடக்குறாங்க, ஆடு கோழி மாடு எல்லாமே. அதான் நான் குழந்தையாட்ட வளர்த்து அந்த ஆடு திருடிட்டு போயிட்டா நான் சும்மா இருப்பேன். எனக்கு இப்ப நினச்சா கூட எனக்கு சீலா தான் முக்கியம் தான், எனக்கு ஆடு தான் முக்கியம். தயவு செஞ்சு இந்த கடைசி இதை தயவு செஞ்சு என்னை திட்டாதீங்க.